வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உங் மறுபடியும் ஏவுகணை ஏவி பரிசோதித்திருக்கின்றார். இந்த ஏவுகணை நீண்ட தூர ஏவுகணையோ கண்டம் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணையோ அல்ல, மிகவும் நவீனமான புது வகையான ஏவுகணை என்று அந்த நாட்டினுடைய தொலைக்காட்சியாகிய KCNA தெரிவித்திருக்கின்றது. இந்த ஏவுகணை தலையில் வெடிகொண்டு பொருத்தியதாக இருக்கும் என்றும் தமது நாட்டினுடைய 1.3 மில்லியன் காலாட்படை கொண்ட இராணுவத்திற்கு மிகப்பெரிய பலத்தை வழங்குவதற்காக தமது நாட்டு அதிபர் இதை வெடிக்க வைத்திருப்பதாகவும் அந்த தருணம் வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உங் ஸ்தலத்தில் நின்றதாகவும் தெரிவிக்கின்றது. இது பற்றி ஏபி செய்தி ஸ்தாபனம் விமர்சன உரை எழுதியிருக்கின்றது. அந்த விமர்சன உரையானது வடகொரிய அதிபருக்கும் அமெரிக்க அதிபருக்கும் இடையில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் நடைபெற்ற சிங்கப்பூர் பேச்சுக்களின் பின்னதாக வியட்நாமில் நடைபெற்ற பேச்சுக்கள் தோல்வியடைந்திருக்கின்றன. அதற்கு பின்னர் மூன்றாவது கட்டமாக தாங்கள் பேசுவதற்கு தயார் என்று சில தினங்களுக்கு முன்னர் வடகொரிய அதிபர் அறிவித்திருந்தார். ஆனாலும் அமெரிக்காவின் தரப்பில் இதற்கு யாதொரு பதிலும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் குழப்பமடைந்து விரக்தியடைந்து தமது நாட்டின் மீது விதிக்கப்பட்ட தடைகளை விலத்த மறுத்து அமெரிக்கா மௌனம் காப்பதானது வடகொரியாவுக்கு விரக்தியை ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே தமது விரக்தியையும் அதிருப்தியையும் காட்டுவதற்காக ஏவுகணை பரிசோதனையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். முன்னர் செய்வதில்லை என்ற ஒரு செயலை வடகொரிய அதிபர் மீண்டும் செய்ய முற்பட்டிருப்பதானது வடகொரியா விரக்தி அடைந்திருப்பதன் அடையாளம் என்று நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். அடுத்து மூன்றாவது கட்ட பேச்சுக்களுக்கு அமெரிக்கா தயாராகுமா என்பது இப்பொழுது புதிய கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது. இது TubeTamil FMிற்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.